சார், அந்த பயலவை எங்கே சார்? எங்கே சார்?
இங்க இருங்க, இப்பதானே வந்தீங்க, எதுக்கு இப்படி பதட்டம், எதுக்கு இந்த கோவம்?
எப்படி சார் கோவப்படாமல் இருக்க முடியும்? நீங்கள் எப்படி உள்ளே வச்சு திட்டினீங்க, எப்படியெல்லாம் வந்து அடித்தாங்க. உண்மையை சொன்னாலும் அதை பொய்யன்னு சொன்னீங்க. இப்போ நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க பார்த்தீங்களா?
இங்க பாருங்கம்மா, எல்லாரும் தப்பு பண்றதுதான், நீங்க ஒன்றும் தப்பு பண்ணாதவங்களும் கிடையாது, சரிங்களா?
நான் தப்பு பண்ணுவதா சார், இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு என்கிட்ட வேதனையாகி போயிடுச்சு தெரியுமா சார்? அந்த பயலுகளுக்கு சோறாக்கி போட்டதுக்கு நன்றி விசுவாசம் இல்லாமல் உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணிட்டு போயிட்டானுங்க. அவளை கூப்பிடுங்க சார், அவளை கூப்பிடுங்க சார்.
டேப்பா வாங்கடா.
என்னம்மா இந்த பயலுவலா? ஆமாம்மா இந்த பயலுவதா. டேய், உங்களுக்குலாம் நான் என்னடா பாவம் பண்ணேன், என்ன பாவம் பண்ணேன், ஏன்டா இப்படி பண்ணீங்க? இவனுங்கெல்லாம் முளைச்சி மூணு எல்லாம் விடலை. வேலையை பார்த்தீங்களா சம்மந்தி? அதானே பார்க்கறதுக்கு எல்லாம் புழுக்க சைஸில் இருந்துக்கிட்டு ஓ என்னென்ன வேலை பார்த்து விட்ருக்குதுங்க பாரு. பார்க்கும்போதே தெரியுது சம்மந்தி, நல்லா வச்சு உரிச்சிருக்காங்கன்னு. இதுங்கெல்லாம் இப்பயே இந்த மாதிரினா இனி வருங்காலத்தில் இதுங்கெல்லாம் வளர்ந்து வந்தால் என்ன பண்ணுறது போங்க. ஏண்டா நீங்கள் கேட்குறதெல்லாம் செஞ்சு கொடுத்தேனேடா, என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தேன். என் வீட்டில் என் புருஷனுக்கு கூட நான் அந்த மாதிரிலாம் செஞ்சதில்லடா. உங்களையெல்லாம் உள்ளே விட்ட பாவத்துக்கு ஏறி ஆடி என்னென்ன வேலை பார்த்தீங்க. அப்படி இருந்தும் என் காசை எடுத்து எனக்கே கொடுத்துட்டு வாரீங்க. நீங்களாம் நல்லா இருப்பீங்களாடா? நல்லா இருப்பீங்களா?
இங்க பாருங்க, சும்மா எங்களையும் குறை சொல்லாதீங்க. எங்களையும் குறை சொல்றீங்க.
குறை சொல்கிறீங்களாவா? இங்கே பாரு, போலீஸ் ஸ்டேஷன் பார்க்குற இல்லைன்னு வையே, வெளியே மட்டும் நீ இருந்து இப்படி வாய் பேசியிருந்த அரைஞ்சிருப்பேன்னு சொல்லிவிட்டேன். பாடு பாபி பயல, உன்னையெல்லாம் நல்லவன் நம்பினேன்டா, ஏன்டா இப்படி பண்ண? உனக்கு என்னடா பண்ணேன் நான்?
ஏம்மா ஏம்மா கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. இவங்களை விட முக்கிய புள்ளி ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் இவன் இந்த பிளானுக்கே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது. அவரை முதல்ல கேட்டு பார்த்துக்கங்க, அதுக்கப்புறம் மற்றதை நீங்கள் பேசுங்க, சாபம் கூட விடுங்க. அம்பு இவங்கனாலும் எய்தவங்கன்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல.
எய்தவங்களா? என்ன சார் சொல்கிறீங்க? என்ன பழிவாங்க நினச்சாங்களா?
அம்மா உங்களை பழி வாங்கணும்லாம் நினைக்கல, உங்களை திருத்தணும்னு நினச்சாரு, அவ்வளோதான்.
என்னைய திருத்தணும் நினச்சாங்களா? என்ன சார் சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே விளங்கலை சார். ஏன் சார் நேற்றுலேருந்து காசை காணான்றதே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. இதில் நீங்கள் வேற குழப்பாதீங்க சார். யார் சார் அது?
வாங்க,
நீங்களா? நீங்கள் எங்க இங்கே?
இந்த பயல்களுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததே உங்க வீட்டுக்காரு தான்.
ஆத்தாடி, டேய் என்னடா சொல்கிறாரு?
இல்லைம்மா, அது வந்து
மாப்பிள்ளை நேத்தெல்லாம் பிள்ளையோட வாழ மாட்டேன், டைவர்ஸ் கொடுக்குறேன் அப்படி இப்படி. நீங்கள் இன்னைக்கு இங்கே வந்திருக்கீங்க, இங்கே என்னதான் நடக்குது?
என்ன நீங்க சொல்றீங்களா எப்படி?
என்னங்க சொல்றீங்க? இப்படியுமா இருக்காங்க மனுஷங்க ஊர்ல?
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலப்பா, வாழவே பிடிக்கல. என்ன பண்றது, என் பொம்பளை பிள்ளை, அது ஒண்ணுக்காக தான் இந்த உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கேன். இல்லைன்னா வையும் இந்நேரத்துக்குள்ள நான் போய் சேர்ந்துருப்பேன்ப்பா.
மனசு வெறுத்து போயிட்டேன்ப்பா. இனிமேலாம் வாழணுன்ற ஆசையே இல்லை. கட்டின பொண்டாட்டியை எதுக்கு கல்யாணம் பண்றது? ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கணும். குடும்பத்துக்காக தான் நம்ம ஓடுறோம், உழைக்கிறோம். அப்படியேப்பட்ட குடும்பத்திலேயே நிம்மதி இல்லை. பொண்டாட்டி காசு பேயா அலையிறான். பொம்பளை பிள்ளைங்க வச்சிருக்கோம். அதுக்கு ஒரு நல்லது கெட்டது நம்ம வாங்கி கொடுத்தாலும் பெத்தவளா பக்கத்துல இருந்து செய்யற மாதிரி வருங்களா சொல்லுங்க பார்ப்போம். அப்படியே தான் இருந்தா தான் பிரச்சனை இல்லையே. அந்த மாதிரி இல்லாம என் அம்மாலாம் சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் அவங்க என்னை ஒரு இவ்வளவு தூரம் நான் வளர்ந்தேன்னு யோசிக்கிறது இல்லை. எனக்கு அதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யறாங்க. அவங்க எங்க, என் பொண்டாட்டி எங்க? நான் ஒன்றும் எங்க அம்மா மாதிரி நீ என் பிள்ளைக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும், நீ எனக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு அவகிட்ட கேட்கல. ஆனா என் பிள்ளைக்கு ஒரு அம்மாவா, எனக்கு ஒரு மனைவியா, என் பொண்டாட்டியா நான் கொண்டு வர 10 வச்சு குடும்பம் நடத்துற ஒருத்தியா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். ஆனா உண்மையை சொல்லப்படணும்யா, காசுன்றது ஒரு பேய் மாதிரியா. அது வாழ்க்கையில இருந்தாலும் பிரச்சனை, வாழ்க்கையில இல்லைனாலும் பிரச்சனை. இல்லாத போது கூட நான் கொண்டு வர 5ஐயும் 10ஐயும் வச்சு என் பொண்டாட்டி ஆக்கி தர சாப்பாட்டுல அவ்வளோ ஒரு ருசி இருக்கும். அது நல்லாவே இல்லைனாலும். ஆனா இன்னைக்கு காசு பணம் இருந்து அவள் ஆக்கி போடுற கறி சோறுல அந்த அளவுக்கு அந்த சந்தோஷமும் இல்லை, நிம்மதியும் இல்லையா. என்னைக்கு அவ அடுத்தவங்க முன்னாடி வாழணும் அடுத்தவங்க முன்னாடி வாழணும்னு பணமா பேயா அலைய ஆரம்பிச்சாலும் அன்னையோட என் குடும்பம் நிம்மதி போயிருச்சியா. ஒரு புள்ள அம்மா உனக்கு வேணுமான்னு கேட்டா அம்மா வேணாம்பா, நீங்க ஒருத்தர் போதும்பான்னு சொல்ற அளவுக்கு அவ மாறிட்டா. இனிமேல அவ கூட வாழ்ந்து அவ திருந்துவான்ற நம்பிக்கை எனக்கு இல்லையா. அதான் இனி டைவர்ஸை கொடுத்துக்கிட்டு என் பிள்ளைய கூட்டிக்கிட்டு எங்கிட்டாவது கண்காணாத இடத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டோம். பக்கத்துலேயே இருந்தாலும் என் அம்மாவும் அப்பாவும் பாவம் உள்ள வாழ்க்கை இப்படி போச்சேன்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பொழைப்பாங்க. அவங்கள கஷ்டப்படுத்துறதை விட எங்கிட்டாவது போய் நிம்மதியா இருக்கலாம்னு தோணுதியா.
அண்ணே கவலைப்படாதீங்கண்ணே, இதுவும் கடந்து போகும்.
அட ஏன்பா கடந்து போகணும்னு சொல்லாத, பழகி போகணும்னு வேணா சொல்லு. ஏன்னா ஏற்கனவே இதெல்லாம் பழகிருச்சியா.
மனசே வேதனையா இருக்குண்ணே நீங்க சொல்றதை கேட்கும்போது.
இங்கே பாருங்கண்ணே, வேதனை விட்டு என்ன ஆக போகுது? அதுக்கு பதிலாக வேறு விதமாக யோசிங்க. ஏனே, ஒரு மனுஷனுக்கு முதல் தடவை அமையிற வாழ்க்கை பொக்கிஷம், ரெண்டாவது தடவை அமையிற வாழ்க்கை வரம். இங்கே நிறைய பேர் பொக்கிஷத்தை தவற விட்டுட்டு வரத்தை தேடி ஓடுறாங்க. நம்ம ஏன் அந்த பொக்கிஷத்தையே வரமாகவும் மாற்றிக்க கூடாது?
ஏன்பா நீ சும்மா சொன்னாலே ஒரு வெங்காயமும் புரியாது. நீ வேற குழப்பி குழப்பி பேசாதையா. ஏற்கனவே நான் வருத்தத்துல இருக்கேன், இதுல வேற நான் ஏதோ பண்ணிக்க போறேயா.
என்ன என்ன ஏன் அப்படி சொல்ற? இப்ப என்ன, அண்ணியே உனக்காக திருத்தி கொடுக்கணும், அவ்வளவுதானே. நாங்க இருக்கோம், நீ கவலைப்படாம போ. அவங்களுக்கு எப்படி ஆட்டி படைக்கிறோம்னு மட்டும் பாரு.
அவங்களே நீ தான் வேணும்னு உன்னை தேடி வர்ற அளவுக்கு செஞ்சு விட்டுருவோம்.
டேய் தம்பிங்களா விளையாடாதீங்கடா, ஏற்கனவே நான் மனசு வெறுத்து போயிருக்கேன்.
என்ன நாங்க விளையாண்டு நீ பார்த்தது இல்லைல்ல, நாங்க ஆடுற ஆட்டமே வேற மாதிரி இருக்கும்.
எப்படி வர்ற மாதிரி எங்க அண்ணன் நீ கண்ணீர் சிந்தி உக்காந்துட்ட, உன்னை எப்படி வச்சு செய்யணும்னு மட்டும் பாரு.
டேய் என்னடா சொல்றீங்க?
அதெல்லாம் அப்படித்தானே.
சரிடா தம்பி, நீங்க எனக்காக இந்த ஒரு உதவியை செய்யுங்க, அது போதும்.
என்னதுனே?
என் தம்பி, இப்போ எப்படியும் என் பொண்டாட்டி வந்து இங்கே நம்ம ஹோம் ஸ்டேக்கு ஆள் வேணும்னு சொல்லிட்டு எங்கிட்டாவது போய் உட்காந்துருப்பான். என் நண்பன் மாணிக்கம் அங்கே கெஸ்ட் ஹவுஸில் தான் வேலை செய்கிறான். அவன்கிட்ட சொன்னேன்னா எப்படியும் உங்களை அங்கே உள்ளே சேர்த்துருவான். அவனை வச்சு காய் நகர்த்தினோன்னா நீங்கள் உள்ளே போயிடலாம். அதுக்கப்புறம் நடக்க வேண்டியது தன்னைப்பால நடக்கும். நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிடுறேன், நீங்கள் அதை செஞ்சால் மட்டும் போதும்.
அத சொல்லிட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் செய்ய போறத மட்டும் பாருங்க.
அட பாவி, இம்புட்டு தூரத்தை செஞ்சு வச்சிருக்கியா நீயே? ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னியாடா நீயே?
இல்லைம்மா, உங்களுக்குலாம் தெரிஞ்சா அதுக்கப்புறம் அது எப்படி இதாக இருக்கும்ட்டு தான்.
உங்களுக்கு என்னங்க நான் பாவம் பண்ணேன்? என்ன பாவம் பண்ணேன்? எங்கள் அம்மாவோட பணத்தை எடுத்துட்டு போய் வச்சுக்கிட்டு எவ்வளோ பெரிய பாவத்தை பாழாக்கிட்டீங்க தெரியுமா? கொஞ்ச நேரத்தில் நான் உசுர விட்டுருந்தா என்ன பண்ணுறது?
இல்லை, நான் உன் வீட்டு பக்கமே தான் இருந்தேன். உனக்கு ஏதாவது ஆயிடுமோ என்னமோன்னு சொல்லி நான் ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை கண்காணிச்சுக்கிட்டே தான் இருந்தேன்.
ஓஹோ, அதுக்கு தான் வீட்டுக்கு வராமல் நைட்டு வேலை நைட்டு வேலைன்னு நீ பாட்டுக்கு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தியா?
அம்மா, உண்மையை சொல்ல போகணுன்னா எனக்கு மல்லிகாவை ரொம்ப பிடிக்கும்ன்றது உங்களுக்கு தெரியும். உங்க எல்லாத்தையும் எதிர்த்து தான் நான் மல்லிகாவை கல்யாணம் பண்ணேன். அப்படி இருக்கும்போது அவளை எப்படியுமா நான் விட முடியும்?
அவளை விடக்கூடாதுன்னு நீ நினச்சதெல்லாம் சரிதான். ஆனால் இது ஒரு தவறானதுடா. உன்ன மாதிரி 4 பேர் பொண்டாட்டி திருத்துறேன்னு இப்படி 4 பேர் வீட்டுக்குள்ள விட்டாங்கன்னு வை, குடும்பம் குடும்பமாக இருக்குமா? மாப்பிள்ளை, நான் கூட உங்களுக்கு என் பிள்ளையே வேணான்னு சொல்லி நான் டைவர்ஸ் வாங்க போகிறேன் டைவர்ஸ் வாங்குறேன்னு சொல்லும் போதெல்லாம் மனசே வெறுத்து போச்சு மாப்பிள்ளை. ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல மாப்பிள்ளை.
டேய், இப்போ அந்த காசெல்லாம் என்னடா பண்ண?
நம்ம வீட்டில் தான்ப்பா நான் வச்சிருக்கேன்.
அட பாவி, எங்களுக்கு இது எதுவுமே தெரியாமல் அந்த வீட்டிலே இருந்திருக்கோம் பாரு.
நான் என்னம்மா பண்ண முடியும்? அவளை வாயாலின்னு சொல்லி பார்த்தாச்சு, திருத்தவே முடியல. பணப்பை பிடிச்சி ஆட ஆரம்பிச்சுட்டா. அதுலேருந்து வெளியே கொண்டு வரணும்னா அதுக்கு நான் ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்னு தோணுச்சு. அதுதான் இந்த ஆயுதத்தை கையில் எடுத்தேன்.
எப்பா, அதுக்குன்னு அந்த புள்ள ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தா என்னப்பா பண்றது? கொஞ்சமாவது யோசிக்கணும். யோசிக்காம குருட்டுத்தனமா இந்த படத்தை பார்த்துக்கிட்டு இதை பண்றேன் அதை பண்றேன்னு பண்ணிட்டு கடைசியில இப்படி வந்து நின்று என்ன சொல்றதுன்னே தெரியல போ.
இங்கே இருங்க, அவர் செஞ்சதை நீங்கள் தப்புன்னு சொல்கிறீங்க, நானும் அதை தப்புன்னு தான் சொல்கிறேன். ஆனால் ஒருத்தர் ஒரு அளவுக்கு மீறி போய் பணத்து மேலே ஆசையாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த இதுலேருந்து வெளியே கொண்டு வர ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து தான் ஆகணும். இப்போ அவர் அதை பண்ணவும் தானே இவங்க இப்போ திருந்தி நிற்கிறாங்க.
ஏன்பா நீங்கள் இதை பண்ணாமையே நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா கூட அவள் திருந்தி இருந்துருப்பாப்பா. இப்போ மறுபடியும் அவள் வேதாளம் முருங்கை மரம் தானே ஏறப்போகுது. ஏன்பா நீங்கள் திருந்தினாலும் மறுபடியும் அப்படித்தான் ஆட போகிறா.
ஏம்மா அப்படி சொல்லாதம்மா. நான் பட்ட அனுபவிச்சுட்டேம்மா, பட்ட அனுபவிச்சுட்டேன். இப்போ இவர் எனக்கு பண்ணினது பெருசுன்னு தோணலை. ஆனால் நான் உள்ள ஜெயிலில் கிடக்கிறேன்னு தெரிஞ்ச உடனேயுமே என் அத்தையும் மாமாவும் எனக்காக ஓடி வந்து நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு கேட்டு ஒரு பொட்டலம் சோறு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க பாரு. அந்த நிமிஷமே நான் உடஞ்சிட்டேம்மா. இவங்களை போய் எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருப்போம், எவ்வளோ பாடுபடுத்தியிருப்போம். ஆனால் இன்னைக்கு எனக்காக வந்து நிற்கிறாங்கன்னு போது இவங்களுக்காக நான் என்னத்தை பெருசாக செஞ்சுட்டேன்னு தோணுச்சுமா. இவங்க கூட இருந்த இந்த 2 நாள் நான் அவ்வளோ நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் நிம்மதியாக தூங்கினம்மா. அங்கே இருக்கும்போது ஒரு நாள் கூட நிம்மதியாக நான் இருந்ததில்லை, நிம்மதியாக தூங்கினதில்லைம்மா. காசு காசுன்னு அதை பாதுகாக்கணும் பாதுகாக்கணும்னு ஒவ்வொரு நாளும் எனக்கு தூக்கமே வராது. இருக்கிற காசை யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ அப்படி இப்படின்னு. ஆனால் இன்னைக்கு எதுவுமே இல்லாமல் அங்கே இருக்கும்போது தான் நான் நானாக இருந்தேன். எது நிம்மதின்னு புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் அந்த பணப்பேயே எனக்கு வேண்டாம். என் புருஷன் எவனுக்காக ஆசைப்பட்ட மாதிரி அவருக்கேற்ற பழைய மல்லிகாவை அவர் கூட வாழணும்னு ஆசைப்பட்றேன்.
இந்த காலகட்டத்தில் மனுஷனோட வாழ்க்கைக்கு பணன்றது ரொம்ப அவசியம். பணம் இல்லைன்னா இங்கே ஒரு வேலையும் நடக்காது. அப்படி இருக்கும்போது பணம் தேவைதான். அதுக்குன்னு அந்த பணமே தேவை, மற்ற எதுவுமே தேவை இல்லைன்றது அர்த்தம் இல்லை. இந்த உலகத்தில் பணத்தை கொடுத்து எதை வேணாலும் வாங்கிடலாமா, ஆனால் வாழ்க்கையை வாங்க முடியாது. காசு இருக்க வரைக்கும் உங்ககிட்ட ஒரு மாதிரி நடப்பாங்க. காசு இல்லைன்னா அதே சொந்தம் உங்ககிட்ட வேற மாதிரி நடந்துப்பாங்க. இனிமேலாவது பொறுப்பாக இருந்து குடும்பத்தை நடத்துங்க. அவர் ஆசைப்பட்ட மாதிரி அவரோட பிள்ளைக்கும் அவருக்கும் நீங்கள் ஒரு நல்ல மனைவியாகவும் ஒரு அம்மாவாகவும் இருக்கணும். சரிங்களா?
சரிங்கய்யா.
மன்னிச்சிரு மல்லிகா, எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல. உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நான் இதை பண்ணல. எல்லாம் தப்பு தப்பா முடிஞ்சிருச்சு, மன்னிச்சிரு.
என்ன நீங்கள் மன்னிச்சிருங்கங்க. நான் ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்டேங்க. ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். காசு காசுன்னு உங்கள் அன்பை இழந்துட்டேங்க. மன்னிச்சிருங்க. நீங்கள் என்ன வேணவே வேணாம்னு சொல்லும்போது எனக்கு உயிரே இல்லைங்க. இப்போதான் போன உயிர் திரும்ப வந்த மாதிரி இருக்கு. இனிமே நம்ம 4 பேரும் மதிக்கிற மாதிரி. ஐயோ, மறுபடியும் மதிக்கிற மாதிரியா? இல்லைம்மா, மதிக்கிற மாதிரி அன்போட வாழுவோன்னு சொன்னேம்மா. அப்பாடி, இப்போதான் போன உசுறு திரும்ப வந்திருக்கு.